Hi friends, welcome back to my channel cooking dot. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப் வெரைட்டி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேருக்கு யாரை பார்த்தாலுமே வந்து நிறைய பேருக்கு வந்து உப்பு வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பிளட்டில் வந்து யூரின், கிரியாட்டின் இதெல்லாம் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு நல்ல ரெமெடியான சூப் வெரைட்டி தான் இது. இது வந்து மூக்கிரட்டான் கீரை நிறைய பேருக்கு தெரியும். இது வந்து இந்த பர்பிள் கலரில் வந்து ஒரு சின்னதாக வந்து பூ இருக்கும். பிங்க் அண்ட் பர்பிள் மாதிரி ஒரு சின்னதாக பூ இருக்கும். இந்த இலை வந்து நல்லா வந்து ஒரு வட்ட வடிவமான இலையாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த கீரைக்கான ஐடென்டிஃபிகேஷன். ஸோ இந்த பாருங்கள், பர்பிள் கலரில் ஒரு பூ இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கீரை வந்து நிறைய வந்து வயல் வர அந்த வயல்வெளி அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். ஈவன் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கார்டன் அந்த மாதிரி த தரையில் தோட்டம் இருந்துச்சு அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து இது கிடைக்கும். ஸோ இது வந்து நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து வளர்த்துட்ருக்கோம். இது வந்து கணு டு கணு வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து வேர் பிடிச்சி வரும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான் இது. இந்த கணு டு கணு வந்து உங்களுக்கு வேர் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்டெம், ஒரு ரெண்டு கணு வந்து மண்ணில் பதிகிற மாதிரி நம்ம நட்டு விட்டுட்டாலே போதும், அது ஃபுல்லாக வந்து படர்ந்துடும். நமக்கு ஒரு தொட்டியில் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இது வந்து அந்த கிரியாட்டின் யூரியா அது வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி ஒமட்டிட்டு வரும். அவங்களுக்கு வந்து கண்ணு கீழெல்லாம் வந்து நல்லா வீங்கியிருக்கும், முகம், கை கால் எல்லாமே வீங்கியிருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த சூப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நல்லா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பறித்து வச்சுருக்க ஒரு கைப்பிடி கீரையை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கட் பண்ணலாம் வேண்டாம், கீரையை அப்படியே நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகத்தூளும் கால் டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூளும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதை போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். இந்த ஒரு டம்ளர் தண்ணின்றது வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நமக்கு சுண்டி வர வரைக்கும் நம்ம இதை வந்து கொதிக்க விட்டுடலாம். இதை வந்து நம்ம வந்து அந்த கிரியாட்டின் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள் வந்து தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கை கால் வீக்கம் வந்து குறைஞ்சிரும். அதேமாரி கிரியாட்டின் லெவலில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து சாப்பிட முடியாமல் ஒமட்டிகிட்டு இருக்கும்னு சொன்னால, ஸோ அது எல்லாமே வந்து அவங்களுக்கு கண்ட்ரோலில் வரும். அது வந்து எல்லாமே வந்து கண் கூட பார்க்கலாம். இது வந்து அம்மா வந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. அம்மாவுக்கு கிரியாட்டின் கொஞ்சம் கூட இருக்குன்றதுனால அவங்க வந்து குடிப்பாங்க. அவங்களுக்கு எப்போல்லாம் ஒமட்டுதோ அப்போல்லாம் இந்த டைமில் வந்து டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல வந்து இதை வந்து போட்டு குடிப்பாங்க. காஃபி டீ குடிக்காமல் அதுக்கு பதிலாக இதை வந்து குடிப்பாங்க. ஒரு மூணு நாள் நாலு நாள் குடிப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஹெல்த் வந்து ஓகே அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து அடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு திரும்பி இந்த மாதிரி எடுப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது வந்து கிரியாட்டின் யூரியா வந்து கூட இருக்குது, பிளட்டில் கூட இருக்குது அப்படின்றவங்களுக்கு வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.
அதுக்கும் பக்கத்தில் இருக்கிற டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மறக்காம நம்ம சேனல் குக்கிங் டாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you, thanks for வாட்சிங்.
அதுக்கு பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.